ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வரர் துணையோடும் நவ கிரகங்களின் நல்லாசியோடும் இந்த பதிவினை நாங்கள் உங்களுக்கு வழங்குகிறோம். இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போறது சுக்கிர பகவானின் அற்புதமான பேச்சு. இந்த சுக்கிர பகவானின் பேச்சு இந்த தடவை ரொம்ப அற்புதம் தான். ஏன்னா துலாம் ராசிக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார், ரொம்ப அற்புதம். இந்த சுக்கிர பகவான் அப்படின்னாலே களத்திரக்காரகன், சந்தோஷக்காரகன். ஒரு வாழ்க்கை துணையை ஏற்படுத்தி ஒரு சந்தோஷத்தை எல்லா ஜீவராசிகளுக்கும் சந்தோஷத்தை கொடுக்கறது இந்த சுக்கிர பகவான் தான். அசுரகுரு, சுக்கராச்சாரியார்னு பேரு. இந்த சுக்கிர பகவான் இதுவரைக்கும் கன்னி ராசியில நீச்சம். கன்னி ராசியில நீச்சம் அடைந்து, நீச்சம் அப்படின்னாலே பலம் இழக்கிறதுன்னு அர்த்தம். அஸ்தங்கம் வேற, நீச்சம் வேற. அஸ்தங்கம் மறையிறது, இது வந்து நீச்சம்னா பலம் இழக்கிறது. இந்த பலமிழந்த சுக்கிர பகவான் நிறைய பேருக்கு தனவரவுல ஒரு பெரிய தடையை கொடுத்தார். வருமானம்ங்கிறது வரல நிறைய பேருக்கு, ஏதோ வந்திருக்கு போயிட்டுருக்கு. கடன் வாங்குறது வேற, கடன் வாங்கி அந்த வருமானம் வர்றது வேற. ஆனால் நமக்கு சேர வேண்டியது வர வேண்டியது தான் வருமானம். அந்த வகையில் இந்த களத்திரக்காரகன், சந்தோஷக்காரகன் சுக்கிர பகவான் கன்னி ராசியில நீச்சமடைந்து சஞ்சாரம் பண்ணவர் இப்ப துலாம் ராசிக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார். சூப்பர். பலமே இல்லாதவர் அடுத்த வீட்டுக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார்னா ரொம்ப விசேஷம். இதுல ரெண்டு குருமார்களுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை பாருங்க. அதாவது குரு அப்படின்னாலே தேவகுரு, அசுரகுரு. தேவகுரு வந்து பிரகஸ்பதி, நம்ம குரு வியாழ பகவான். அதே சமயம் அசுரகுரு சுக்கராச்சாரியார், சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் அப்படிங்கும்போதே கன்னி ராசியில நீச்சம் அடைந்தவர் அடுத்த ராசிக்கு வந்து உச்ச ஆட்சி அமைக்கிறார். அற்புதம். அதே குரு பகவான் பாருங்க, தேவகுரு எப்பவுமே பார்த்தீங்கன்னா தனுசுல வந்து ஆட்சி ஆட்சி அமைத்தவர் அடுத்த ராசிக்கு போகும்போது நீச்சம் அடைஞ்சிடுறார், மகர ராசியில நீச்சம். ஸோ இதில் தான் நம்ம வேறுபாடு பார்த்துக்கணும். எப்படின்னா எல்லா விஷயத்துலையும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு கிரகம் சுக்கிர பகவான். என்னதான் சந்தோஷம் இருந்தாலும் இந்த காலத்துக்கு என்ன தேவை? மணி, துட்டு, டப்பு, நகதி, இந்த பணம் இருக்கணும். பணம் இல்லைன்னா எந்த பிரயோஜனமும் இல்லை, எந்த சந்தோஷமும் இல்லைங்கிற நிலைமையில இந்த பூலோகம் இருக்குது. அப்போ இந்த தனக்காரகன் யாரு? குரு பகவான். சந்தோஷக்காரகன் நீச்சமடைந்தவன் அடுத்த ராசிக்கு வரும்போது ஆட்சி அமைக்கிறார். அதே சமயம் இந்த தனக்காரகன் ஒரு இடத்துல ஆட்சி அமைத்தவர், அதாவது தனுசு ராசியில ஆட்சி அமைத்தவர் அடுத்த ராசிக்கு வரும்போது நீச்சமடைகிறார்.
அப்போ இந்த இதுலேருந்தே நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பணம் தான் பிரதானம், வாழ்க்கைக்கு பணம் மட்டுமே பிரதானம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு அடி. என்ன அப்படின்னா, பணம் நம்ம வாழ்க்கைக்கு தேவை. இந்த பணத்தை கண்டுபிடிச்சது நம்ம தான். என்ன ஏன்னா இந்த இடத்துல பாருங்க, நிறைய வித்தியாசம் இருக்குது. பணம் அப்படிங்கும்போதே நம்ம இந்தியா இதில் பார்த்தீங்கன்னா ரூபாய், என்ன அதே யூஎஸில் போனீங்கன்னா டாலர், என்ன அதே இங்கிலாந்தில் போனீங்கன்னா பவுண்டு, இந்த மாதிரி மாறிண்டே இருக்குது. ஸோ இந்த பணம் நம்ம கண்டுபிடிச்சது, ஸோ வாழ்க்கைக்கு தேவையானது. என்ன ஆனால் இதுதான் வாழ்க்கை அப்படிங்கிறது கிடையாது. வாழ்க்கையில் என்ன எது இருந்தாலும் இல்லைனாலும் சந்தோஷம் வேணும். அந்த சந்தோஷத்துக்கு காரகம் நம்ம சுக்கிர பகவான். அப்போ இதுலேருந்தே வேறுபாடு பார்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு கிரகமும் நமக்கு ஒரு பாடத்தை கொடுக்கறது. குரு வந்து ஆட்சி அமைத்து, தனக்காரகன் ஆட்சி அமைத்தவர் அடுத்த ராசிக்கு போகும்போது நீச்சமடைகிறார், பலம் இழக்கிறார். அதே சமயம் சுக்கிர பகவான் ஒரு ராசியில நீச்சமடைந்தவர் அடுத்த ராசிக்கு வரும்போது ஆட்சி அமைக்கிறார். எப்பவுமே நீச்சம் அடைஞ்சவன் பலம் பெறுறது பெரிய விஷயம், பலம் இருக்கிறவன் பலம் இழக்கிறது அடுத்த விஷயம். ஆக சுக்கிர பகவான் இதுவரைக்கும் கன்னிராசியில இருந்து நீச்சமடைந்தவர் இப்பொழுது புது உத்வேகத்துடன் துலாம் ராசிக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார். இரண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஐந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் துலாம் ராசியில ஆட்சி அமைத்து அற்புதமா சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். ரொம்ப அற்புதம். இரண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். அடுத்தபடியாக ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ராகு பகவானின் சுவாதி நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதுக்கப்புறம் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஐந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் குரு பகவானின் விசாகம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். இதுதான் சுக்கிர பகவானோட இந்த டிராவல் டைம். இந்த மூணு நட்சத்திரத்துலையும் அப்படியே டிராவல் பண்றார். ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆட்சி, துலாம் ராசியில் ஆட்சி. ஆக இந்த சுக்கிர பகவான் துலாம் ராசியில அமர்ந்து எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மீண்டும் ஒரு முறை கூறிக்கொள்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணணும். அதை விட நிறைய பேர் நம்மளோட சேனலில் இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் பார்க்கணும். பார்த்துட்டு நம்மளோட இதெல்லாம் கண்டென்ட்லாம் நீங்கள் பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது எங்களுக்கு எதுக்கு சொல்ல சொல்கிறேன் அப்படின்னா, எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். இன்னும் நிறையா பண்ணணும், உங்களுக்கு நிறையா விஷயங்களை கொடுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் எங்களுக்கு கிடைக்கும். அதனால் இதை நீங்கள் பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு, ஏன்னா ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு விஷயம் இருக்கும் உங்களுக்கு, அது எந்த நேரத்தில் வரும் அப்படின்னு தெரியாது. அதனால் நீங்கள் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஹிமகுந்த மினாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா?
அன்பான மிதுன ராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது சுக்கிர பகவானின் அற்புதமான பேச்சு. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு பஞ்சமாதிபதி, விரயாதிபதி. இந்த மிதுன ராசி அன்பர்களே, குழந்தைகளுக்காகவே நிறைய செலவு பண்ணுவீங்க. First of all. Second, ஆன்மீக விஷயங்கள், குலதெய்வ பிரார்த்தனைகள். உங்களை மாதிரி குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தக்கூடிய ஒரு ஆசாமி பெரிய விஷயம், பெரிய விஷயம். ஏன்னா ரொம்ப அற்புதமாக பண்ணுவீங்க. அந்த குலதெய்வத்துக்கு என்னென்னலாம் பண்ணணும் அதுக்கு மேலேயே செய்வீங்க. இன்னும் அதாவது நீங்கள் போய் குலதெய்வத்தை பார்க்கறத விட குலதெய்வம் உங்களை பார்க்க வரும், அந்த மாதிரி சில வேலைகளை செய்வீங்க. ஆனால் என்ன, உங்களுக்கு இல்லற வாழ்க்கை தான் எப்போவுமே கொஞ்சம் ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கும் எல்லாருக்குமே. மிதுனராசி என்பவர்களுக்கு இல்லறம் நல்லறம் அப்படின்னு சொல்லவே முடியாது. கண்டிப்பாக இல்லறத்தில் இருப்பீங்க. எப்படின்னா இந்த மிதுனராசி என்பவர்கள் பற்றோடு பற்றற்று இருப்பீர்கள். பற்று இருக்கும், குடும்பத்தில் பற்று இருக்கும், ஆனால் ஒரு சன்னியாசி மாதிரி இருப்பீங்க. ஏன்னா எப்போவுமே அதான் அந்த இதுக்கு. ஏன் அப்படின்னா உங்கள் ராசியில் பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷம், செவ்வாய், உடைபட்ட நட்சத்திரம், அடுத்தது இது திருவாதிரை, திருவாதிரை ராகுவோட நட்சத்திரம் பலம், பயங்கர பலம். அடுத்தது பார்த்திங்கன்னா புனர்பூசம், குருவோட நட்சத்திரம், மூணு பாதம், அதுவும் உடைபட்ட நட்சத்திரம். ஆக இந்த இந்த மூணு நட்சத்திரமும் சேர்ந்தது தான் இந்த மிதுன ராசி, உபயராசின்னு சொல்கிறது. இந்த லக்னக்காராலும் பார்த்திங்கன்னா உபய லக்னம் தான். உபய லக்னம் அப்படின்னாலே எல்லாமே ப்ளஸ் ஆர் மைனஸில் தான் இருக்கும். அப்படியே போயிட்டு இருக்கும். தள்ளி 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 தள்ளி, இந்த வடிவேல் சொல்ல தள்ளி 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 தள்ளு அந்த மாதிரி தள்ளிக்கிட்டே போயிட்டுருப்பீங்க. ஆனால் இதுக்கு ஒரு ஒரு விஷயம் நீங்கள் கவனிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களோட வாழ்க்கையை ரொம்ப சிறப்பாக இருக்கும். எப்படி தெரியுமா? சுற்றி நடக்கிறத எதையும் பார்க்காதீங்க, புரியுதா? உங்கள் குடும்பத்தில் சுற்றி நடக்கிற விஷயங்களை நீங்கள் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணிக்காதீங்க, உங்களோட அட்வைஸ் எல்லாம் கொடுக்காதீங்க, புரியுதா? அந்த இடத்துல அமைதியாக இருங்க. ஒன்று, ஆன்மீக விஷயங்களில் நாட்டம். ரெண்டு, முடிஞ்சு போச்சு. உங்களோட வாழ்க்கை எவ்வளோ பிரகாசமாக இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப உங்களுக்கு ம மதிப்பு மரியாதையும் உங்கள் குடும்பத்தில் அதிகமாகவே இருக்கும். உங்கள் பேச்சுக்கு ரொம்ப மரியாதையாக இருக்கும். நீங்கள் ஒன்று பேசினாலும் திவ்யமாக இருக்கும், கேட்பாங்க. நீங்கள் அந்த குடும்பத்தில் அப்படியே மூக்க நுழைச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பிரச்சனை தான். உங்களுக்கு மரியாதையும் இருக்காது, மதிப்பும் இருக்காது. தேவையில்லாத பிரச்சனையை நீங்களே வந்து தலையில் தூக்கி போட்டுக்கிற மாதிரி. அதனால் இதை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். சுற்றி நடக்கிறது எதையும் கவனிச்சிக்காதீங்க, பார்த்துக்கிட்டே இருங்க, அவ்வளோதான். செகண்டு, ஆன்மீக விஷயங்கள். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இதுவரைக்கும் உங்களோட சுகஸ்தானத்தில் இருந்தார், பலம் இழந்து நீச்சம். அப்போ உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பிரச்சனை, பயணங்களில் பிரச்சனை, உத்தியோகத்தில் வேலை பளு, தொழில் வியாபாரத்தில் கவனமின்மை, முடியல. உடம்பு நல்லா இருந்தால் தான் நான் தொழிலை பார்க்க முடியும். உடம்பே நல்லா இல்லைன்னா தொழில் எங்கே போய் பார்க்கறது? அப்போ ரொம்ப கஷ்டத்தில் சமாளிச்சிங்க. அந்த வகையில் அந்த சுக்கிர பகவான் எங்கே வரார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பஞ்சமஸ்தானத்துக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார். சூப்பர். ஏன்னா எப்போ பலம் இழந்தவன் பலமோட வரான்னா அவன் பயங்கரமாக வேலை செய்வான். கரெக்டா? அப்போ இந்த பஞ்சமஸ்தானத்துக்கு வந்த சுக்கிர பகவான் ஆட்சி அமைத்து உங்களுக்கு பல விதங்களிலும் பல விதங்களிலும் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போறார். சூப்பர். என்னடா அது நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பிறக்குதுங்கிற மாதிரி சொல்கிறாரேன்னு பார்க்குறீங்களா? உண்மையிலேயே நல்ல காலம் பிறக்க போகுது. இது வரைக்கும் உங்களுக்கு ஏகப்பட்ட குழப்பங்களில் சிக்கி தவிச்ச உங்களுக்கு ஒரு பெரிய பாதை கிடைக்க போகிறது. அதன் மூலமாக ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகிறது. உத்தியோகத்தில் ஒரு சிறப்பான ஒரு சூழல், உங்களோட பேச்சுக்கு மரியாதையே இல்லையே நினச்சிருந்தவங்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு மரியாதை கிடைக்கும் உத்தியோகத்தில். தொழில் வியாபாரத்தில் இருந்த வந்த அந்த பிரச்சனைகள்லாம் ஓயும். இந்த நேரத்தில் குழந்தைகள் படிக்கலையே நினச்சிட்டு இருப்பீங்க. அதாவது படிக்கிற குழந்தைகளா இருந்தால் படிக்கலையே நினைப்பீங்க. உத்தியோகத்துக்கு போனால் உத்தியோகத்துக்கு போக மாட்டேங்குது இந்த குழந்தை அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. எல்லாமே மாறக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். குழந்தைகள் நல்லா படிப்பாங்க. அதேமாரி இந்த உத்தியோகத்துக்கு போகக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல எதிர்காலம் காத்திருக்கு. அதுமாதிரி திருமண யோகம், அந்த இதுக்கு ஒரு வரன், அதாவது மகனோ அல்லது மகளோன்னு நல்ல வரன் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப அற்புதமான இது. ஏன் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் குருவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கார். ஸோ ரெண்டு தேவகுருவும் அசுரகுருவும் இப்போ உங்களுக்கு பெரிய மாற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். இரண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கலாம். ஆறு பதினொன்று கூடிய அதிபதி சி செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் வர இந்த நேரத்தில் உத்தியோகத்தில் நீங்கள் போடுற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் நிதானமாக செயல்படுவீங்க. ஒரு வெற்றி கிடைக்கும். லாபம் கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுமாதிரி இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள் ரொம்ப அற்புதமாக இருக்கும். திடீர்னு ஒரு பிரயாணம் ஏற்படும். அந்த பிரயாணத்தின் மூலம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஒரு சின்ன ஒரு பிரயாணம் இருக்குது. அந்த பயணத்தின் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ராகு பகவானின் சுவாதி நட்சத்திர காலில் ட்ராவல் பண்ணுறார். இந்த சுவாதி நட்சத்திர காலில் வரும்போது உங்களுக்கு பிரம்மாண்டமான யோகம் காத்திருக்கு. என்னென்னா ஐ ஐந்தாம் இடம் பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிர பகவான் ராகு பகவானின் சுவாதி நட்சத்திர காலில் வரார். அப்போ உங்களுக்கு விலையுயர்ந்த பொருளை வாங்கணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். அதேமாதிரி பொழுதுபோக்கு அம்சங்கள் இது வரைக்கும் ரொம்ப சினிமா கூட்டின்னு போனால் கூட நீங்கள் ஏதோ போயிட்டு வருவீங்களே தவிர ஒரு ஜாலியாக ஒரு சந்தோஷமாக பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இருக்காது. இப்போ உங்களுக்கு அந்த ஒரு சினிமா அப்படின்னாலும் அந்த பொழுதுபோக்கில் உங்களுக்கு ஒரு நாட்டம் அதிகமாக இருக்கும். அதேமாரி ஒவ்வொரு விஷயத்துலேயும் உத்தியோகத்துலேயும் நீங்கள் இப்படித்தான் செயல்படணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் ரொம்ப நல்லபடியாக நடக்கும். அதேமாதிரி பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஐந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஏழு பத்து குடை அதிபதி குரு பகவானின் விசாகம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் வாழ்க்கை துணை வழி உறவினர்களின் மூலமாக ஒரு பெரிய யோகம் காத்திருக்குங்க. கண்டிப்பாக மாமனோ மச்சானோ யாரோ உங்களுக்கு ஒரு சில வேலைகளை கற் அற்புதமாக செஞ்சு கொடுப்பாங்க. அதனாலே உங்களுக்கு பெரிய மாற்றம் கண்டிப்பாக இருக்குது. அதேமாரி எதிர்பாராத ஒரு பயணம் கண்டிப்பாக அமையும் இந்த காலகட்டத்தில்.
கண்டிப்பாக ஒரு பெரிய சுபகாரியங்கள் அந்த மாதிரி விஷயத்துக்கு நீங்கள் ஒரு பிரயாணத்தை மேற்கொள்ள வேண்டி வரும். இல்லைன்னா ஆன்மீக விஷயங்களுக்காக ஒரு பிரயாணம் மேற்கொள்ள வேண்டி வரும். உத்தியோகத்தில் இடமாற்றம் அருமையாக கிடைக்கும் எதிர்பார்த்திருந்தீங்கன்னா. அதேமாதிரி தொழில் வியாபாரம் கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணி கொஞ்சம் நல்லா ஒரு பெருசாக பண்ணலாம், அபிவிருத்தி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த நேரத்தில் உங்களுக்கு நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டம். அதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். அதுமாதிரி சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு திட்டம் போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பரிகாரமாக என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நவ கிரகங்களில் உள்ள சுக்கிர பகவானை வழிபாடு பண்ணணும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை காலையில் ஆறுலேருந்து ஏழு நெய் தீபம் போட்டு வாங்க போகிறோம். நெய் தீபம் போட்டு அங்கே ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த கோயிலில் உட்காந்துட்டு வாங்க. என்ன முன்னாடியெல்லாம் வந்து சிவன் கோயிலில் மட்டும்தான் நவகிரகம் இருக்கும், பெருமாள் கோயிலில் நவகிரகம் இருக்காது பழமையான கோயிலெல்லாம். இப்போ புதுமையான கோயிலில் உண்டு, நவகிரகம் இருக்குது. அதனால் சிவன் கோயிலில் பெருமாள் கோயிலில் நீங்கள் போயிட்டு நவகிரகங்களில் உள்ள சுக்கிர பகவானை வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ, அற்புதமான பலன்கள் உங்களுக்கு காத்திருக்கு. ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணுறதுனாலேயே பஞ்சமாதிபதியும் விரையாதிபதியுமான சுக்கிர பகவான் உங்களது பஞ்சமஸ்தானத்தில் ஆட்சி அமைத்து அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.